உண்மையிலே கட்சி யாருக்கு தான் சொந்தம்? கட்சியோட தலைவர் யார்?
பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இல்லை அப்படின்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை.
ஜிகே மணி அவர்கள் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்?
ஏமா இவங்க ஐயா கிட்ட வந்து நாடகமாடி நம்ப வச்சு குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு லாயருக்கும் வக்கீலுக்கும் இந்த கேஸில் வாதாடுவதற்காக 25 லட்சம் பேசியிருக்காங்க.
இது ஐயா கொடுத்த காசா இல்ல திமுக கொடுத்த காசா எப்படி சொல்றீங்க? ஆனா ஐயா ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, பழைய கிரிமினல் கேஸு, சிபிஐ கேஸ் இது எல்லாத்தையும் தோண்டி எடுத்து பெத்த புள்ள மேலேயே பெத்த புள்ளையவே உள்ள தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
உலகத்தில் எந்த அப்பனாவது செய்வானா? உலகத்தில் எந்த தகப்பனாவது இந்த காரியத்தை செய்வானா? தான் புள்ள ஜெயிலுக்கு போகணும், தான் புள்ள ஊழல் வழக்கில் கைது பண்ணணுன்ட்டு. ஆனால்
வணக்கம் நேயர்களே, பாட்டாளிமக்கள்கட்சி இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு, யார் தலைவர், டெல்லி உயர்நீதிமன்றம் என்னதான் சொல்லுது, அதை பத்தி இன்னைக்கு நம்ம விவாதிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பாட்டாளி மக்கள் கட்சியில கட்சி உனக்கு தான் சொந்தம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற விவாதம் போயிட்டு இருக்கு.
ஓகே.
உண்மையிலே கட்சி யாருக்கு தான் சொந்தம், கட்சியோட தலைவர் யாரு?
டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடந்த அந்த வழக்கோட தீர்ப்பு வந்து என்னவா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பாட்டாளிமக்கள்கட்சி என்பது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியாக தான் இருக்குது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. அந்த அங்கீகரிக்கப்படாத கட்சிக்கு நாங்கள் வந்து அந்த உட்கட்சி பிரச்சனைக்குள்ளே வரமாட்டோம். ஸோ இதை பற்றி நாங்கள் வந்து எந்த பதில் கொடுத்தாலும் அது வந்து ஏற்புடையதாக இருக்காது. அதனால் நீங்கள் வந்து சிவில் நீதிமன்றத்தை அணுகி இந்த பாமகவுடைய உட்கட்சி பிரச்சனையை சிவில் நீதிமன்றத்திலேருந்து ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு வரணும். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா, சிவில் நீதிமன்றத்துக்கு போய் பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி தரப்பில் நடத்தின பொதுக்குழு தான் உண்மையான பொதுக்குழு அப்படின்னு நிரூபித்து, இல்லை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நடத்தின பொதுக்குழு தான் உண்மையான பொதுக்குழுன்னு நிரூபித்து நீங்கள் வந்து ஒரு தீர்ப்பை வாங்கிக்கிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு வாங்க. அப்போ வந்து நான் உங்களை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக அங்கீகரிக்கிறேன், இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோடைய அந்த சின்னங்களை நான் கொடுக்குறேன் அப்படின்ற தீர்ப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எந்த இடத்துலையும் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இல்லை அப்படின்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. ஏன்னா ஸ்டில் டேட், அதாவது வரப்போகிற 2026 ஆகஸ்ட் வரைக்குமே அன்புமணி ராமதாஸ் தான் இந்த பதிவு செய்யப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவராக நீடிக்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெள்ள தெளிவாக தேர்தல் ஆணையம் ஒத்துக்குச்சு. இதை வந்து கேன்சல்லாம் பண்ண முடியாது, அந்த லெட்டர் ரேட்டை நாங்கள் வந்து கேன்சல் பண்ண மாட்டோம். அதனால் வரப்போகிற 2026 எலெக்ஷன்லையும் வந்து பார்த்திங்கன்னா பாமகவோட தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தொடர போகிறாரு. இதை வந்து சில பேர் தவறுதலாக வந்து வெளியே பரப்புகிறாங்க. ஆனால் உண்மை நிலை என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருக்கார். 2026 ஆகஸ்ட் வரைக்கும் அவர் தான் தலைவராக நீடிப்பார்ன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லை, சிவில் நீதிமன்றத்தை நாடி உங்களுக்கு உண்டான தீர்ப்பை நீங்கள் வாங்கிக்கிங்க, இந்த விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு தேர்தல் ஆணையம் வந்து இதை நிராகரிச்சுட்டு, இதையே தான் சென்னை உயர்நீதிமன்றமும் சொல்லிச்சு. இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றமும் இதை தான் சொல்லியிருக்கு. அடுத்ததாக சிவில் நீதிமன்றத்துக்கு போகணும். ஆனால் இவங்க சிவில் நீதிமன்றத்துக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் போவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.
அப்போ ஜிகே மணி அவர்கள் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்?
ஏமா இவங்க ஐயா கிட்ட வந்து நாடகமாடி நம்ப வச்சு குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு லாயருக்கும் வக்கீலுக்கும் இந்த கேஸில் வாதாடுவதற்காக 25 லட்சம் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, டெல்லியில் போராட்டம்னு சொல்லி வர ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து ஐயா கிட்ட ஆட்டையை போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஐயா கிட்ட வெறும் கையோட போய் நின்னா ஐயா எப்படி அதை ஏற்றுப்பார்? அதனால தான் இந்த மாதிரிலாம் ஒரு பேட்டி கொடுத்து இந்த மாதிரிலாம் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், இந்த மாதிரி எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. ஆனால் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் தான் நான் இந்த பிரச்சனைக்குள்ளேயே வரமாட்டேன், எங்ககிட்ட இருக்க டாக்குமெண்ட் பிரகாரம், ஆவணங்கள் பிரகாரம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தலைவராக தொடர்றாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நிலை நீடிக்கும் பட்சத்தில் நீங்கள் போய் சிவில் நீதிமன்றத்தை நாடுங்கன்னு சொல்லி தான் அந்த தீர்ப்பை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் கேள்விகளாக கேட்டாங்க பார், இவங்க தரப்பில் என்னென்னலாம் முன் வச்சாங்களோ, இப்படி வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டாக்குமெண்ட்டை மாற்றி கிரிமினல் தனம் பண்ணிட்டாரு, அவங்க ஊழல் பண்ணிட்டாரு, இவர் வந்து தப்பான டாக்குமெண்ட்டை வந்து சப்மிச்சிட்டாரு இப்படின்ற அந்த கேள்வியெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க தங்களோட வெற்றியாக வந்து அந்த தீர்ப்பில் வந்து எல்லாருக்கும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா இவங்களுக்கெல்லாம் அந்த ஐயா தரப்புன்னு சொல்லிக்கிற ஜிகே மணி போன்ற ஆட்களுக்கெல்லாம் ஏமாற்றி பொய் சொல்லியே பழகிட்டாங்க. அதுக்கு உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி எங்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து வர சொல்லியிருக்கு, நாங்கள் போய் மீட் பண்ணியிருக்கோம், ஐயா தரப்பு கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் எதையுமே இவங்க மீட் பண்ணவே இல்லை, அவங்களுக்கு சாதகமாக எதுவும் பேசுகிறோன்னு சொல்லவே இல்லை. அங்கே டாக்குமெண்ட்டு தான் பேசும், எங்ககிட்ட ஆவணப்படி தான் பேசுவோம் அப்படிங்கிறதுல தேர்தல் ஆணையம் தெளிவாக இருந்திருக்கு. நாங்கள் இருதரப்புக்கும் யாருக்கும் ஆதரவாக செயல்பட மாட்டோம், டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ அதை தான் நாங்கள் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இதெல்லாம் கணக்கு கேட்பார்ல ஐயா. இப்போ வந்து ஐயா வந்து ஒரு அமௌண்ட், ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5 கோடியோ 10 கோடியோ 20 கோடியோ ஆட்டை போட்டு நாங்கள் டெல்லியில் போய் போராடி கட்சியை மீட்டுன்னு வந்துருவோன்ட்டு டெல்லியில் போராட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மீட்பு குழுன்னு ஒன்று அமைச்சாங்க. அந்த மீட்பு குழுவில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, ஜிகே மணி, ஸ்டீல் சதாசிவம், அருள், இந்த மாதிரி நாட்கள்லாம் ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு போனாங்க. அந்த இடத்துல போராட்டத்துக்கு ஆளுங்களை இங்கேருந்து கூப்பிட்டு போனால் செலவு அதிகமாகும்னு சொல்லி இங்கேருந்து இந்திக்காரங்களாம் அங்கே கூப்பிட்டு போனாங்க. இப்படி தான் கணக்கு காட்டுறதுக்காக எல்லா வேலையுமே செய்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ ஐயா கூட இருக்கிற மாவட்ட செயலாளர்களை நம்ப வச்சு தேர்தல் வரைக்கும் அப்படியே இழுத்துட்டு போய் திமுக கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கி பாமகவுக்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சாரத்தை பண்ணணுன்றது தான் இவங்களோட இலக்கு.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா ஐயா ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, பழைய கிரிமினல் கேஸு, சிபிஐ கேஸ் இது எல்லாத்தையும் தோண்டி எடுத்து பெத்த புள்ள மேலேயே பெத்த புள்ளையவே உள்ள தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப இதுக்கு
உலகத்தில் எந்த அப்பனாவது செய்வானா? உலகத்தில் எந்த தகப்பனாவது இந்த காரியத்தை செய்வானா? தான் புள்ள ஜெயிலுக்கு போகணும், தான் புள்ள ஊழல் வழக்கில் கைது பண்ணணுன்ட்டு. ஆனால் இங்கே நடக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் செய்ய மாட்டார். ஏன்னா ஆறத்தழுவி கட்டி அணைச்சி தான் தன்னோட பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைவர் பதவியை திருவேற்காட்டில் நடந்த பொதுக்குழுவில் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் திடீர்னு இன்னைக்கு மனசு மாறுவார் அப்படின்றதுலாம் வாய்ப்பே இல்லை. இதை இவரை சுற்றி இருக்கிற இந்த பூசாரி கும்பல், நம்ம சொன்னோம்ல நடிப்பு, எவ்வளோ பெரிய நடிப்பு. ஏன்னா அந்த நடிப்புக்கு உதாரணம் வந்து ஒரே ஒரு விஷயந்தான். ஜிகே மணி என்ன சொன்னார், ஐயாவும் சின்ன ஐயாவும் சேரலைன்னா நான் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுவேன், கத்தி எடுத்து கைத்தை கர கர கரன்னு அறுத்து செத்து போயிடுவேன் அப்படின்லாம் பேசின ஆளுங்க தான் இன்றைக்கி அவர் மேலே கிரிமினல் வழக்கை பதிவு பண்ணுறதுக்காக டெல்லியில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா அருளும் ஜிகே மணி போன்ற ஆட்கள் தான் இந்த கட்சியோட இவ்வளோ பெரிய பிளவுக்கு வந்து மிகப்பெரிய காரணம். அதனால் ஐயா வந்து இதெல்லாம் செஞ்சிருப்பாரான்னு தெரியல. அவரோட லெட்டரேட்டை பயன்படுத்தி கண்டிப்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேலே கலகத்தை ஏற்படுத்தணும், அவரை எப்படியாவது கட்சி விட்டு நீக்கி வைக்கணும். கட்சியை வந்து ஜிகே மணியோட புள்ள தமிழ்குமரனுக்கு அடுத்ததாக இப்போ இளைஞரணி தலைவர் கொடுத்த மாதிரி பாமகவோட தலைவராக கூட ஆக்கிறதுக்கான முயற்சிகளை ஜிகே மணி செல்வார். ஜிகே மணி அது மட்டும் இல்லை, திமுக எதுவுமே கட்சியை விற்கிறதுக்கான வேலைகளும் செய்வார். அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா பேரில் அந்த லெட்டரேட்டு தன்னோட புள்ள மேலே விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி. இது என்ன அப்படின்னா மக்கள் மீது ஐயா மேலே ஒரு வெறுப்பு ஏற்படும். அப்போ வெறுப்பு ஏற்பட்டுனா என்ன பண்ணுவாங்க, சின்னையா தரப்பில் இருக்கவங்க யாரோ ஒருத்தவங்க அன்புமணி தரப்பு இவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஐயாவை பேசுனாங்க அப்படின்னா உடனே வந்து இந்த ஓட்டெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும், பாமகன்றது ரெண்டாக உடையும், அடிதடி நடக்கும். இதுதான் இவங்களோட செயல் திட்டம். இந்த செயல் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக தான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தாங்க. முதல்ல என்ன சொன்னார் ஐயாவே, பிள்ளைய வந்து கட்சி விட்டு நீக்கணும்னா நான் பண்ணுவேனா, எந்த மூடனாவது செய்வானா, எந்த முட்டாளாவது செய்வானா பேசினவர் தான் ஐயா. ஆனால் இன்றைக்கி இத்தனை பேரை கட்சி விட்டு நீக்கினதும் இல்லாத அவர் மேலே கிரிமினல் வழக்கும் பதிவு பண்ணணும், அதே மாதிரி வந்து சிபிஐ வழக்கும் சேர்த்து பதிவு பண்ணணும்னு அறிக்கை விடுறாருன்னா கண்டிப்பாக இதை அவர் தன்னோட சுயநலவோடு செய்யலை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாத இந்த கட்சியை எப்படியாவது வரப்போகிற 2026க்குள்ளே காலி பண்ணிவிட்டு திமுக கொடுத்த அஜெண்டாவை செயல்படுத்தணும் அப்படின்றது தான். அதனால தான் இப்போ இந்த காசுக்கெல்லாம் கணக்கு காட்டணும்னு போய் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு வக்கீலுக்கு நான் இவ்வளோ கொடுத்தேன், அவங்க எனக்காக வந்தாங்க, இப்படி வந்தாங்க அப்படின்னு கணக்கு காட்டணும்ல. அதனால தான் அவர் அந்த பேட்டியை கொடுக்குறாரு.
இது ஐயா கொடுத்த காசா இல்லை திமுக கொடுத்த காசா? இதில் வேற யார் யாருக்கெல்லாம் பங்கு இருக்கு?
இருக்கலாம். ஏற்கனவே நான் தான் சொல்லிட்டேன்ல, இந்த ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு வர்றாரு. இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக என்ற ஒரு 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 கட்சி தான். அந்த கட்சி வந்து பாமகவை உடைக்கிறதுக்கான எல்லா விதமான வேலைகளை செய்து அதில் முக்கியமாக அவருடைய மருமக பிள்ளையை வந்து குற்றம் சாட்டுறாங்க. இது எல்லாமே வெளிப்படையாக தெரிஞ்சுதான் நடக்குது. ஏன்னா நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோன்னா, இப்போது அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி ஏதாவது ஒரு தவறான நியூஸ் வருது அப்படின்னா அதை முதல்ல ஸ்ப்ரெட் பண்ணுறவன் யாராக இருப்பான்னு பார்த்தோன்னா, இந்த திமுகவின் அடிமைகளாக இருக்கக்கூடிய அந்த சபரீசனுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த ஊடகங்கள் தான் இதை முதல்ல எடுத்து உடனடியாக அதை வந்து பரப்புவாங்க. எப்படியாவது அவர் மேலே வந்து ஒரு தவறான ஒரு கருத்தை திணிக்கணும் அப்படின்றதுல முதல் ஆளாக திமுக ஊடகங்களுக்கு, திமுக ஊடகங்களுக்கே இப்படி ஒரு அஜெண்டா கொடுத்துருக்கும் போது திமுக கைக்கூலியாக இருக்கக்கூடிய ஜிகே மணி, அருள் மாதிரியான ஆட்களுக்கு எவ்வளோ பெரிய அஜெண்டா கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
பூசாரி கும்பல்னு நீங்கள் யாரை சொல்கிறீங்க? இத்தனை வருஷமாக அவருடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு கட்சிக்காக பாடுபட்ட திரு ஜி.கே. மணி அவர்கள் நீங்கள் எப்படி பூசாரின்னு சொல்லலாம்?
அப்போ அவர் தியாகினா 21 பேர் இந்த இயக்கத்துக்காக செத்துருக்காங்க, அவங்கள என்னன்னு சொல்லுவீங்க? இன்றைக்கி அவரோட சொத்து மதிப்பு வந்து பலாயிரம் கோடின்றாங்க. இன்றைக்கி லைக்கா நிறுவனத்தில் ஒரு பங்குதாரர்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பணத்தை வந்து சுருட்டி வச்சிருக்கிறவர் தியாகினா, ஒன்றுமே இல்லாமல் தன்னோட உயிரை இந்த கட்சிக்காக தியாகம் பண்ண எத்தனையோ பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய வேலை வாய்ப்புகளை இழந்திருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ அவங்களெல்லாம் தியாகின்னு சொல்லுவாங்களா, இல்லை வந்து பல்லாயிரம் கோடி சுருட்டி வச்சிருக்க இவரை பார்த்து தியாகின்னு சொல்கிறீங்க, இது எப்படி ஏற்றுக்க முடியும்?
கட்சி அபகரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஐயா தரப்புல சொல்றாங்க. அப்போ உங்களுடைய பதில் என்ன?
கட்சியை யார்கிட்ட இருந்து யார் திருடினாங்க? கட்சியை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தலைவராக இருந்தார். இப்பயும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தலைவராக இருக்காரு. கட்சியில் பொருளாளராக திலகபாமா அவர்கள் தான் இருந்தாங்க. இப்பயும் திலகபாமா தான் இருக்காங்க. கட்சியை பொதுக்குழு கூட்டி தான் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும். கட்சியை எப்படி அபகரிக்க முடியும்? அந்த பொதுக்குழுவை தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு. பொதுக்குழு உறுப்பினர்கள் 90% பேர் அங்கீகரிக்கணும். அப்படி அங்கீகரித்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தலைவராக இருக்காரு. இதை எப்படி கட்சி திருடனதாக ஏற்றுக்க முடியும்? அதனால் கட்சியை வந்து யாரும் அபகரிக்கலை. எப்போவோ அதாவது சொல்லணும் அப்படின்னா, தங்களுக்கான அடுத்த தலைமுறை தலைவனை வந்து இந்த மக்கள் வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. அவர் பின்னாடி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பொறுக்காத ஒரு சிலர் ஜிகே மணி மாதிரியான ஆட்கள் தன்னோட பிள்ளையோட வளர்ச்சிக்காகவும் தன்னோட பிள்ளைக்கு வந்து இளைஞரணி தலைவர் பதவி கிடைக்கலன்றதுக்காகவும் ஒரு ரிவெஞ்ச் எடுத்து தான் இன்றைக்கி கட்சி வந்து இந்த நிலைமையை கொண்டு போய் விட்டுருக்காரு. இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, அவரோட ரிவெஞ்சு தான் இன்றைக்கி வந்து இந்த குடும்பத்தையே ரெண்டாக பிரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாமகன்றது ஒரு மிகப்பெரிய குடும்பமாக தான் இருந்தது. அது ஒரு கட்சியாகவே பார்த்தது கிடையாது யாருமே. இந்த குடும்பத்தையே இன்றைக்கி ரெண்டாக பிரிச்சது இன்றைக்கி வந்து ஜிகே மணி அப்படின்ற ஆள் தான். தன்னோட பிள்ளைக்கு மட்டும் இளைஞரணி தலைவர் பதவி வேணும், அடுத்ததாக கட்சியில் ஒரு பெரிய பொறுப்புக்கு போகணும் இப்படின்ற எண்ணம்லாம் இருக்குது. ஆனால் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் குடும்பத்தில் அவங்க பிள்ளைங்களோ பொண்ணுங்களோ எப்படி அடிச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ இங்கே கட்சி அபகரிக்க பார்க்கறது ஜிகே மணியா இல்லை அன்புமணி ராமதாஸ்ன்றதை நீங்களே புரிஞ்சுக்கணும்.
மகளிர் உரிமை மீட்பு பயணம் போறாங்கல்ல, என்ன உரிமையை மீட்க போறாங்க? அன்புமணியோடைய அக்காவை வந்து எதிர்க்கிறதுக்காக அன்புமணியோடைய ஒய்ஃபை வந்து அவங்களுக்கு எதிராக இறக்கியிருக்காங்களா?
யாரை யார் கூட ஒப்பிடுறீங்க? அன்புமணி ராமதாஸுடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரசியல் குடும்ப வாரிசு. அவங்க வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய தாத்தா தணிகை மீட்ட தளபதி திருத்தணியை ஆந்திரா கூட இணைக்காம தமிழ்நாட்டா கூட இணைக்கணும்னு சொல்லி அதை போராட்டம் பண்ணி மீட்டு கொடுத்த அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒருத்தவங்க தான் சௌமியா அன்புமணி. அவங்க வந்து சாதாரணமாகவும் கட்சிக்கு உள்ளே வந்துடல. இப்போ வந்து பசுமை தாயக அமைப்பில் இருக்காங்க. இன்னமும் கூட கட்சியில் எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது அவங்களுக்கு. பசுமை தாயகத்துடைய தலைவராக தான் இப்போ இருக்காங்க. ஆனால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி பணியாற்றிட்டு வராங்க. மரம் நடுறது, இந்த எண்ணெய் கூட மரம் நடுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், நிறைய விஷயங்களை அவங்க வந்து தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம வந்து முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும், இப்போ இந்த அண்ணா, அதில் நம்ம முக்கியமாக சொல்லணும்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாலியல் தொந்தரவு பிரச்சனைகளுக்கு இறங்கி போராடி அன்றைக்கே அரெஸ்ட் பண்ணாங்க, மிகப்பெரிய போராட்டங்களை பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அவங்க வந்து இன்றைக்கி வந்து அன்புமணி அவர்களுடைய அக்காவுக்கு போட்டியா அப்படின்னா கிடையவே கிடையாது. அவங்க அரசியலில் கால் வச்சுட்டாங்க. தருமபுரியில் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க அவங்க மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவாங்கன்ட்டு. ஆனால் சொற்ப வாக்குகள் வித்தியாசம் தான் தோல்வி விட்டாங்க. அந்த மாதிரி வந்து போல்டாக வந்து அரசியல் குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அவங்க அப்பா முன்னாள் காங்கிரஸ் தலைவர், அவங்க சகோதரரும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ்லேயும் கரண்ட் எம்பியாக இருக்கார். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க வந்து ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு வாரிசு தான். ஆனால் அவங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் விரும்பினதா அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி இப்போ தன்னோட பெண்ணை எடுத்துன்னு வந்து இறக்கியிருக்காரு அப்படின்னா அப்போ நீங்களே புரிஞ்சுக்கங்க, இங்கே வந்து யாருக்கு எதிராக யாரை இறக்குறாங்க அப்படின்னா சௌமியா அன்புமணிக்கு எதிராக தான் நீங்கள் வந்து அவங்க அன்புமணி ராமதாஸுடைய அக்காவை வந்து இறக்கிறீங்களே தவிர சௌமியா அன்புமணியோட அரசியல் பயணன்றது வேறு, அவங்களுக்கு இருக்கிற கூட்டம்ன்றது வேறு. மக்கள் ஆதரவு, மக்கள் செல்வாக்கு சௌமியா அன்புமணிக்கு நிறையவே இருக்குது.
ஓகே சார், நன்றி. நாளை மீண்டும் ஒரு விவாதத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.